அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை பத்து மணியிலிருந்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோவில் ஓதாளகுல வம்சத்தார் மண்டபத்தில் சேலத்தை தலைமையிடமாக கொண்ட தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் நல சங்கத்தின் சார்பில் திருப்பூர் மாவட்ட மாநாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மா அவர்களுக்கும் மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு மு பெ சாமிநாதன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சியை அள்ளி கொடுத்த இந்தியாவின் முதன்மை முதல்வருக்கு கோவில் பூசாரிகளின் நன்றி தெரிவிக்கும் மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் மாநில தலைவர் மரியாதைக்குரிய பி வாசு அவர்கள் மாநில தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். எனவே நமது பகுதியைச் சேர்ந்த, நமது மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து பூசாரிகளும் இந்த மாவட்ட மாநாட்டிலே கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு வெள்ளகோவில் பகுதி கோயில் தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.
வணக்கம். தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயிலில் நம்முடைய கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய மாவட்ட மாநாடு நடத்துவது தொடர்பாக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டமான நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் சார்பாக திருப்பூர் மாவட்ட பூசாரிகள் சார்பாகவும் கோயில் பூசாரி நலச்சங்க மாவட்ட மாநாடானது நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிலே திருக்கோயில்களுக்கும் பூசாரிகளுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கிய தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பதோடு பூசாரியுடைய இன்னும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாவட்ட மாநாடானது நடைபெற உள்ளது. குறிப்பாக திருக்கோயிலுக்கு தானமாக வரும் மாடுகளை பூசாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்ற உத்தரவு இருந்தும் திருப்பூர் மாவட்டம் சிவன்மலையில் உள்ள திருக்கோயிலுக்கு வரக்கூடிய தானமாக வரும் மாடுகளை பூசாரிகளுக்கு வழங்க மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பூசாரிகள் நலவாரியத்திலே உறுப்பினராக சேராத உள்ள பூசாரிகள் உறுப்பினராக அவர்களை இணைத்துக் கொண்டு அரசு அறிவித்துள்ள பல்வேறு நலத்திட்டங்களை பெறுவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய, பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட விண்ணப்பங்களை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய திருப்பூர் மாவட்ட மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நடைபெற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளன. திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த பூசாரிகள் இந்த மாவட்ட மாநாட்டிலே அதிக எண்ணிக்கையிலே கலந்து கொண்டு இந்த மாநாடை சிறப்பாக நடைபெற அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.